வடமதுரையில் கற்பழிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு ஓராண்டு சிறை தண்டனை, ரூபாய் 50,000 அபராதம். திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த 32 வயது பெண்ணை கடந்த 2020ஆம் ஆண்டு ஏமாற்றி கற்பழித்ததாக திண்டுக்கல் செங்குறிச்சி மாமரத்துப்பட்டியை சேர்ந்த தர்மராஜ் வயது 36 என்பவரை வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கற்பழிப்பு வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஜோதி ஆகியோரின் சீரிய முயற்சியால் இன்று விரைவு மகிழா நீதிமன்ற நீதிபதி சரண் அவர்கள் தர்மராஜுக்கு ஓராண்டு சிறை தண்டனை, ரூபாய் 50,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.